குடிக்க எனக்கு தண்ணி கிடைக்குமா?
ஒரு யூதனான நீங்க ஒரு சமாரியனும் பெண்ணுமான என்கிட்ட போய் தண்ணி கேப்பீங்களா?
ஒருவேளை நான் யாருன்னு தெரிஞ்சா நீ என்கிட்ட குடிக்க தண்ணி கேட்டிருப்ப. அந்த சமயம் நான் ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பேன். நான் கொடுக்கிற தண்ணி அதை குடிக்கிறவங்களுக்குள்ள பொங்கி எழும் ஊற்றா மாறி நித்திய வாழ்வளிக்கும். நான் சொல்றத நீ நம்புறியா?
மேசியா வருவாருன்னு அறிவேன். நான் யாரையும் நம்ப போறதில்ல.
நீ கூறுகிற அந்த மேசியா நான் தான். நான் என்ன மேசியான்னு மக்களுக்கு இதுவரைக்கும் வெளிப்படுத்தல. உன்கிட்ட தான் முதல்ல சொல்றேன். நீ என்ன நம்புனா நல்லா இருக்கும்.
நீங்க தவறான ஆளை தேர்ந்தெடுத்துட்டீங்க.
உன்னை சந்திக்கிறதுக்காகவே நான் சமாரியாவுக்கு வந்தேன். நான் மத்தியான நேரத்துல இங்க இருக்கிறது தற்செயலா நடந்ததுன்னு நீ நினைக்கிறியா?
நான் மத்தவங்களால ஒதுக்கி வைக்கப்பட்டவ.
எனக்கு தெரியும். ஆனா மேசிய ஒதுக்கி வைக்கல.
ஏன்னா நீங்க தான் கிறிஸ்துவா?